நாங்க தில்லிய பாரிசா மாற்றுவோம் நண்பர்களே. இந்த தடவை தில்லில பாஜக ஆட்சி அமைக்கும்.
எப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு பாக்கறீங்கல்ல?
ஆமா சகோதரா, பொய் பொய்க்கு மேல பொய்னு பேசிட்டே போறாங்க. இந்த கெஜ்ரிவால் எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணி இருக்காரு தெரியுமா? ஆனா என்ன சொல்றாரு பாருங்க, தில்லிய பாரிசா மாத்த போறாரா?
நல்லா மாத்துவாரு பாரிசா போங்க.
ரோடுல
அவரோட எவ்வளவு பெரிய பெரிய கார்கள் போகுது பாத்தீங்க இல்ல?
சாலைகளின் நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. உலகத்தரம் வாய்ந்த ஆஸ்பத்திரி கட்டுவோம்னு இவர் சொல்றாரு.
இந்த ஆஸ்பத்திரிகள்ல எந்த மாத்திரைகளும் கிடைக்காது. ஒன்னாம் நம்பர் பொய்காரர். மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்றாங்க. இப்ப எடுத்துக்கங்க, நாடு முழுவதும் எவ்வளவு ஊழல் செய்திருக்காங்க.
பாஜக ரூபாய் பலகீனமடைஞ்சு வருது.
எல்லா நிலங்களையும் கைப்பற்றி பாஜக காரங்க அதானிகிட்ட கொடுத்துட்டாங்க. நாடு முழுவதும் வெறுப்பை பரப்பி வராங்க.
கவலைப்படாதீங்க, இவங்கள யாரும் ஆட்சிக்கு வரப்போறதில்லை. இந்த தடவை காங்கிரஸ் தான் வரப்போகுது.
ஆமாம் சகோதரா, டெல்லியில காங்கிரஸ் தான் நிறைய நல்லது செய்திருக்கு. ஷீலா தீட்சித் செய்து காட்டிய விஷயங்கள் தான் இப்பவும் வெளியே தெரியுது.
அதனாலதான் நான் சொல்றேன், இந்த தடவை என் ஓட்டு காங்கிரசுக்கு தான்.
ஆமாம் சகோதரா, உண்மைதான்.